அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது சித்திரை திருவிழாவிலே மண்டூக மகரிஷி சாப விமோசனம் பெற்ற வரலாற்றை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். சுதபஸ் என்ற ஒரு மகரிஷி எப்பொழுதும் சுந்தரராஜ பெருமாளையே, அதாவது கள்ளழகரையே நினைத்து தியானத்தில் இருந்துள்ளார். அப்போது சுதபஸ் முனிவரை காண அங்கு துர்வாசர் வந்தார். அவர் எப்பொழுதும் தியானத்தில் சுந்தரராஜ பெருமாளையே நினைத்திருந்ததால் துர்வாசர் வந்ததை அவர் கவனிக்கவில்லை. அதனால் கோபமடைந்த துர்வாசர், மரியாதை தெரியாத மண்டூகமானி, நீ தவளையாக போ என சாபமிட்டார். இதனால் தவளையாக மாறிய சுதபஸ் முனிவர் சாப விபோஷனம் தந்துருள வேண்டும் என்று துர்வாசரை கேட்டபோது மனமிறங்கிய துர்வாசர் வேதவதி என்ற வைகை ஆற்றில் தவம் செய்தால் அழகர் கோவிலிலிருந்து சுந்தரராஜ பெருமாள் வைகை ஆற்றுக்கு வரும்போது உனக்கு சாப விமோசனம் கிடைக்கும் என்று அருளினார். இதன்படி வைகை ஆற்றுக்கு சுந்தரராஜ பெருமாள், அதாவது கள்ளழகர் வந்து மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் அளித்தார் என்பது ஐதீகம். இதன்படி சித்திரை திருநாளிலே ஒரு நாள் மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் அளிக்கும் நிகழ்வானது இன்றும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. நன்றி, வணக்கம்.